இது சர்வர் ஒரு யாரோ எடுத்துன்னு போயிட்டாங்க.
வந்தான வீரமுத்து ஐயா,
பாத்தியான்னு கேட்டேன்.
வந்தான முல்லை மலர் கொண்டு மறு மறு கொண்டு மாத்தகம் செய்து மறு மறு கொண்டு மாத்தகம் செய்து ஏன் பதினெட்டு ஆயுதங்கள் கொண்டு ஏன் பதினெட்டு ஆயுதங்கள் கொண்டு பல பல வென்று வந்தார வீரமுத்து.
கம்மியாக்கி போச்சு. பண்ணா பத்தவன் கடங்காரனாயா குணம் பண்ணா பத்தவன் கடங்காரனாயா தாலி கட்டிலவன் தொண்ணூறு பவுனு கேக்குறான்.
என்னை உற்று பார்த்தால் ஆளு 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 ஆளு.
இருங்க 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 ஐயோ இருங்க ஐயா இரு மகாராஜா எல்லாம் தெரிஞ்சுங்க. அங்க முத்தி விடுதான்.
டேய், அதை கேட்கவில்லை.
ஓ ஓ ஆ ஆ ஆ
நான் வந்திருக்கூடிய வேடம், நான் யாரு, எங்க பிறந்தவர், எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆ இரு மகாராஜா அடா இரு காடுற அவசரப்படாத. ஆ ஆமா போய் பிச்சு போடுவாரு.
கோபத்துல எடுக்கிறாரா? ஒரு கல்யாணம் கூடாடா.
ஆ கரியா ஓ
ஏய், அட வந்தார வீரமுத்து ஐயே, வந்தார வீரமுத்து ஐயே, வானவர் தேவர் யாவரு போட்டு, வானவர் தேவர் யாவரு போட்டு, பதினெட்டு ஆயுதங்கள் துண்ணு,
அந்த ஆட்டுக்காரன்
பதினெட்டு ஆயுதங்கள் துண்ணு.
சபாஸ் சபாஸ் கப்புன்னு விடுங்க அப்படியே.
வந்தார வீரமுத்து ஐயே.
வீரமுத்து.
ஆமா.
ஆமா
ஏய், வீரமுத்து வீரமுத்து அப்படி என்ன தெரியும்?
ஆ ஆஹா ஆ ஆமா தெரியும் தெரியும்.
நான் யாரோட பிள்ளை தெரியாது. மாதுவன் பின்னால் வருகிறேன்.
யார் யாரு?
இல்லையா?
மாருதி சின்னான் பிள்ளை. ஆஹா ஆமா ஜக்கிரி.
இங்க யாரும் மூச்சு இல்ல, இங்க யாரும் மூச்சு இல்ல.
ஆ ஆ ஓஹோ நாங்க எல்லாம் முழிச்சிருந்தோம். எப்படிதான் கேட்டுன்னு போனாங்க.
பெரிய பெரிய
தெரியலடா. வீடியோவை பாரு, வீடியோல பார்த்தா தெரியாது.
வீடியோல தான் பார்க்கணும்,
சரி போன் எடுத்துன்னு வரியா? கரெக்டா வீடியோ தெரிய மாட்டேங்குது.
ஐயா நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் ஐயா நான் சொல்லுவேன்.
வாங்கடா, வாங்கி வைடா.
ஆமா பசங்க லட்டு கொடுக்குறாரு லட்டு கொடுக்குறாரு.
காலைல அருமாக்க போவ பொண்ணுங்களுக்கு. ஏய், மாதி சின்னாருடைய மகன் வந்து உனக்கு தெரியும்.
ஆமா ஆ
நான் வரும்போது எப்படி வருவேன் தெரியுமா? அட மந்தார முல்ல மலர் கொண்டு,
ஏன் மந்தார மலர் கொண்டே
மந்தார முல்ல மலர் கொண்டு,
மந்தார மலர் கொண்டே.
மறு மறு கொண்டு வாசங்கள் வீச, மறு மறு கொண்டு வாசங்கள் வீச, வாசங்கள் வீச. நான் வருகின்ற சமயம் மந்தாரை முல்லை மலர் மருவ வரும் மறு கொழுந்து வாசங்கள் வீசி.
ஆஹா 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 கம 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 கம. ஏய் காசி, நீ தான் வர. உன் மேல என்ன நாத்தம் அடிக்குதுடா?
என்ன தெரியுது? மேல பீகால் அடிக்குதா?
ஏடா சூ சூத்து கையோ கை மாட்டத்தில வெளியே போய் அம்மா நாத்தம் அடிக்குது.
தீபாவளி தீபாவளி தான் கேக்குது. நான் சூத்து
அவர் வரும்போது ஆ ஆஹா யார் யாரு?
தோழா, அப்படி நான் வருகின்ற போது யார் யார் என்று ஓடுவார்கள்? கண்டு.
இவரை பார்த்தா பேய் பூதம் எதுவுமே வராது பையா.
ஆ வராதா?
ஆமா ஆமா, குட்டி சாத்தா பேய் பிசாசு
பரவாயில்ல. ஆ ஆ
பறந்து
ஒண்ணுமே வராது.
பறந்து ஓடிவிடும்.
ஆமா, இவரை கண்டாலே வெகு தூரம் ஓடி விடுவான்.
ஆஹா ஆ ஆ ஓஹோ ஆ ஆஹா ஆஹா
நான் வருகின்ற சமயம் பேய் பூதங்களோ என்னை கண்டு ஒதுங்கி வழிவிடுவார்கள். ஆமாமா, ஏற்பட்டவனா
கண்கள் எப்படி இருக்குது? கண்கள் பாரு, நல்லா உத்து பாரு.
ஆ ஆ ஆ ஆமா
நில ஊத்து பாரு கணக்கு.
கண்களை பார்த்தாயா?
ஆமா.
ஏய், எப்படி?
ஓ ஆ
அட கோழிப்பட்ட கண்களும் துங்க, கோழிப்பட்ட கண்களும் துங்க, கொக்கரித்து வந்தார வீரமுத்து ஐயே, கொக்கரித்து வந்தார வீரமுத்து ஐயே, கொக்கரித்து
ஆ ஆமா
போய்விட்ட கண்ணு
என் கண்கள் ரெண்டும் கோழி விட்டமால் மின்ன.
ஆமா ஆமா. கோழி முட்டை இது, கோழி முட்டை.
கண்ணை பார்த்தாடா போய்விட்டு போலக்குது.
ஆமாமா ஆமா, கோழி முட்டை வந்தாங்க. ஆ ஆ ஆ கண்கள் அதான் சொன்ன வந்த நானா நாக்கு உனக்கு சிக்கி கிச்சி வந்து அப்படியே.
ஏய், கோழி முட்டை இல்லடா கம்மியாச்சு, கோழி முட்டை கண்கள்.
ஏய், அது மட்டுமா?
ஆ ஆ எப்படி?
நான் எப்படி வருவேன்? எனக்கு சந்த கஸ்தூரி மின்ன, அந்த கஸ்தூரி மின்ன, கடகடவென வந்தார வீரமுத்து, கலகல வேண்டுமே வந்தார வீரமுத்து, வந்தார வீரம்.
எந்த சந்தோஷம் பெரிய
வருகின்ற சமயம் சந்தம் கஸ்தூரி புனகு சபாது சொல்வழியாலே வாசல் தெருவெல்லாம் கமகமா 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 கமகமா
ஆ ஆ ஆ உனது சபாதி. ஆ ஆஹா கமகமா கமகமா கமகமா. ஆஹா. ஏ தாசியா வாடா.
ஆ
எதுக்குடா நம்ம அந்த நாட்டுல கிடக்குது?
ஏன்
எத்தனை நாள் எனக்கு பிடிக்காதுப்பா?
யாரு?
போன நாள் தெரியுற உன் மேல.
ஆமா ஆமா, ஆ
ஆமா, நீ தெருவை வந்து அவன் பக்கத்துல வர முடியல, உட்காந்து வர முடியாது.
சரிதான் சரிதான்.
ஆ, அவர் வரும்போது என்ன வாசனை கம கமனு எப்படி இருக்குது பத்தியா?
ஆ ஆ
அந்த மாதிரி பிறந்தாலும் பிறக்கணும். ஆ ஆ சொல்லுங்க.
அது மட்டுமா? நான் வந்தேனானால் யார் யாரு பயப்படாத தெரியுமா?
ஆஹா ஆ
அந்த வாய்முடி தேவருக்கு முந்தே,
அந்த வாய்மொழி தேவருக்கு உண்டு,
வாய்முடி தேவருக்கு முந்தே
வாய்மொழி தேவருக்கு உண்டு.
வந்தார வீரமுத்து ஐயா, வந்தார வீரமுத்து.
வாய்மொழி செம்முனி
ஆ
வாய்முனி கருமுனி
அதுக்கெல்லாம் மூர்க்க குணமுள்ளவன்.
ஆ
செம்முனி இப்படி சொல்லுமணி முனிகளுக்கு முனிகளுக்கு மூர்க்க குணமுடையவன்.
ஆஹா ஓ
அதெல்லாம் ஓடணும்.
ஆ அவங்களாம் ஓடணும்.
மூளைக்கு மூளை கண்ட உடனே ஓடணும்.
ஆஹா ஆ ஓஹோ
இவரை பார்த்த உடனே பயந்து ஓடணும்.
அதனாலே ஏதோ காரணம் அறிவில்லை, தாய் தந்தை இழத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆஹா
அப்பா வந்தாமான்னு சொல்லிட்டு வரக்கூடாது.
ஆஹா
யாருக்கு
என்ன கேப்பையா? இது வந்துட்டு கேப்பையா?
யாருக்கு
என்ன சக்தி பையா? அந்த கேப்பையா அதே பொண்டாட்டியோ விட்டுட்டாரா?
யாருக்கு
எந்த நேரம் பார்த்தாலும் சூத்துலயே வாய வச்சுன்னு இருக்கணும்.
யாருக்கு அது ஓயா நீ உம்மாஜி போட்டுன்னு
என்ன பண்றது? ஏன் அம்மாக்கிட்ட போவாத நீ.
ஆ இந்த நேரத்துல தான் போனா. டேய் கேவா, இந்த நேரத்துல போ.
யாருக்கு?
என்னத?
ஏய், அந்த பையன் நம்ம பையன் அது பள்ளிக்கூடம் போயிருக்குது.
ஆமா போயிருக்குது.
அது ஒரு வாரத்துக்குள்ள ஒரே ஒரு தடை இல்லி விடுமா?
என்ன தயின்றது?
ஐயோ ஐயா ஐயோ ஐயா ஐயா.
ஒரு காலம் பூரா பருத்து பருத்து ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது.
அது
என்னத்த பண்ணிக்கிறேன் நான்? ஒண்ணுமே கிடையாது.
யாருக்கு?
என்னடா
ஏ அதுக்கு
நான் வந்தால கொஞ்சம் குலுக்கி ஆயிரம் தானே எந்த நேரம் பார்த்தா அழுக்கி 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 அழுக்கின்னு கூட்டு இருக்காரு.
அதுக்கு கொள்ளதான் சொல்லுவாங்க.
எந்த நேரம் பார்த்தாலும் வாய வச்சுக்கினே இருக்கணும்ன்ற அந்த கேய பையன்.
உள்ள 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 ஒண்ணும் காணோம்.
ஏய் அதுக்கு ஏய்
ஏடா தம்பி,
ஆ
சிவப்பாரு.
ஏடா தம்பி, இந்த கேவன அந்த பொண்டாட்டி எப்படி பத்திருப்பா?
ஓ ஆ ஆமாம்மா.
ஏய் இது சிவப்பாரு உண்டாது, இவன் சிவப்பா உண்டாது, நான் தானுக்கு சந்தேகம் உண்டாது.
ஆ ஆ ஆ ஓ சந்தேகம் உண்டாது?
ஆ
ஏன் உனக்கு சந்தேகம் இருக்காது?
என்ன கே சொல்றாரு புரியுதாரோ அவருக்கு?
உனக்கு தான்.
நான் சிவப்பா இருக்கிறேன், காலம் முறை என் மேல சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு ஒரு பொண்டாட்டி
என்னம்மா சொல்றாரு? ஆ ஆ ஏமா உங்க பேச்சு
எந்த நேரம் பார்த்தாலும்.
இல்லன்னு காலைல பாத்துக்கோ.
ஏய் அடிக்கு தெருவுல போனா
ஆ
காலைல நான்
ஓ இந்த குடியார மாதிரி
ஆ
ஏய்
ஓ யாராவது நொட்டிட்டு முடியாது.
ஆமா, அதெல்லாம் ஒத்த வேலை தான் இருக்கிற கே பையன்.
என்னம்மா சொல்றாரு? ஏமா என்ன சொல்றாரு? உங்க பேச்சு எனக்கு உங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
உட்காந்துருந்தாங்க.
நேரம் ஆகுது. அந்த கவுண்டர் நடுவுக்கு கூட்டாரு.
அடி
ஆ
ஓ கவுண்டர்,
கவுண்டர் நடுவுக்கு கூட்டாரு.
ஓ கவுண்டர் வேலை விடுது.
ஆமா ஆமாமா
வேலை உறுத்து
தம்பி
நடு வேலை நடு வேலை.
நடுவுக்கு பத்து அலிக்கி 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 பாஞ்சு பொண்டுல இட்டுக்குன்னு போர் பக்கமா வந்துரு,
தம்பி பவர் பேங்க்
ஓ
அந்த பாறை பக்கமா ஒரு நிலம் இருக்குத்தான்.
பாஞ்சு பொண்டுல கொண்டு போய் கையில விட்டுட்டு கொஞ்சம் போர் பக்கம் வந்து
ஆமா ஆமா ஆமா
அது செவிடா, அது செவிடா முண்டா போர் பக்கம் எதுக்கு? ஏ போர் பக்கம்,
போர் பக்கம்ல அப்புறம் நடுவு நட்டுட்டு சம்பளம் வாங்கிட்டு வரது இல்லையா?
ஏ போர் பக்கம் போனா அவன் சைடு பாரு போட்டுருவான்.
ஆமா.
அந்த நேரம் கவுண்டர் கிடையாது. உட்காரு, என்ன விஷயம்?
கேவனுக்கு அறிவா இல்லையா?
அந்த கைண்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாருங்க.
அந்த பையன் நம்ம பையன் ஏ வீரமுத்து வருவான், வரத்துக்குள்ள ஒரே தாடி விடும்.
அது எங்க வருவான்? ஆஹ் இவன் இன்றத்துல பாரு.
ஒரே ஒரு வாட்டி நிற்பாங்க.
ஆ
என் தந்தை ஏதாவது
ஆ
மாதவர் சின்னான் இருந்தால், என் தாய் இருந்தால் வீரமுத்திரன் சொல்லுவோம்.
ஆஹா ஆ
ஏ அன்னைக்கு இருக்க முடியும்.
என்னது எந்த நேரமா கிட்ட கிட்ட
எப்போதான் என்ன கசமதான் கசமதான்றாங்க பாரு உள்ளார.
இந்த வயசு தம்பி, இந்த வயசுல தடி பிடிக்க நாடு இல்ல உனக்கு.
மாவர நேரத்துல தான் இந்த வேலை பண்றான் பாரு ஜெயவா.
இந்த வயசுல இன்றத்துல ஏறு, என்ன பண்றது ஒண்ணு?
ஏய் டேய் டேய் பெருமாள் தான்
ஆ
அந்த ஜாதி அப்படி தாண்டா கிடைக்கும்.
ஆ நான் பெருமா தான், நீ கருமா தானா?
நான் இன்னும் போய் போறாங்க விடுறேன்.
ஏ அதுக்கு
இருந்து போய் போற.
என்னது
ஏய் மாவர நேரத்துலயா?
ஏ அதுக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லாதனாலும் இருப்பது
என்னது
ஆஹா
ஏ பொண்டாட்டி கூட இருக்கணும்.
அங்க மாறிட்டு வெளி சொல்லாதத பாக்குற காலத்துல காரி முயல் நான் மூஞ்சில பார்த்தேன்.
ஆ அதுக்கு என்ன அந்த மாதிரி? ஏ தெய்வம் தெய்வம்,
நான் பேச கதை சாத்தி தெரியாம்பலன்னு
ஏய் என்னதான் பண்றீங்க வீட்டுள்ளார?
ஏ பையன், ஏ என் மூணு,
ஏய் நான் போன பாரு, என்ன என்ன இது கதை?
ஏய் எப்படா வந்த?
நீ கதவை சாத்துக்குதான் நான் வந்தான்.
ஐயோ பாத்துட்டியா?
ஆ பாத்துட்டேன்.
ஐயோ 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 என்ன அப்பயே சொன்ன கை பையன் காதை சாத்திட்டு பண்றான் நான் ஏதா இருந்தாலும். அப்புறம் சக்காலத்து பூரா தெருவுல கண்டு சிரிக்கிறாள் பாரு.
சரி உக்காருங்க.
நான் என்ன பண்ணுறது?
ஏயா ஏயா நம்ம புள்ள வந்துக்குது.
ஏய் ஏய் யாரு வந்திருக்குது?
ஆ நம்ம புள்ள வந்துக்குதுயா.
ஏ நம்ம பிள்ளைடா.
ஆ என்ன என்னது தெரியாத
அவனை தட்டியால கிறுக்க மாட்டான்.
சவுக்கு அடிக்கிற பாரு.
கூட சொல்லிட்டு விடாதே, தெரியாத கூட வந்து சொல்லி கொடுத்துட்டு போடா நீ.
ஏன் மவனே சவுக்கு அடிக்கிற பாரு, பள்ளி பள்ளியாக்குது பாரு.
நம்ம புள்ளனாக்கா அவனுக்கு இருக்கு அவனுக்கு தட்டி.
அவன் வாந்தாடி பள்ளி பள்ளியா தான் இருக்கான். ஏயா வாந்தாடி பெருசா தான் இதை வச்சுக்க பத்திரமா.
ஒரே அடி மண்டை பிறந்துக்கும்.
சரி பரவாயில்ல.
ஆ யாரு வந்து சொல்லு?
யார் வந்துக்குதுண்டியா? நம்ம புள்ள வீரமுத்து இல்ல?
வீரமுத்து வந்துருக்கானோ?
என்ன என்ன உனக்கு அடுக்குதா இல்ல?
வேற எங்கன்னா கேட்கணும் ஏதாச்சும்.
அந்த பையன் வந்தா சும்மா இருக்காது.
ஏன்
என் புள்ள என்னைக்குமே துடுக்கு.
தம்பி துடுக்கு,
பசங்க
ஆமா,
உன் பொண்ணு அப்படியே அடக்கு.
போடா பள்ளிக்கூடம் போடா. என் மோனா சுத்தி சுத்தி இங்க வருது.
என்ன சொன்னாங்க? இது கேட்டு போகுமா?
வீட்டுக்கே வருது. ஆஹா, சோறு போடக்கூடாதுங்க உனக்கு.
அதுக்கு அந்த பையன் வந்தா காய்ச்சி பத்து ரூபாய் கொடுத்து தூரமா கடைக்கு அனுப்பு.
இங்க இருக்க பசங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த கேபை கேட்கல.
ஆமா. ஆ,
அந்த புள்ளைக்கு எந்த நேரம் பார்த்தாலும் புடுக்கு கறி கொடுத்து புட்டு கொடுத்து புட்டு அது துடுக்காவே இருக்குது. என்ன நேரம் பார்த்தாலும்
ஆமா, நீ அங்க பார்த்து குத்து, இங்க குத்துட்டு போற
ஏன் அதுக்கு
இந்த கேபையா.
ஏன் மூஞ்சில?
அந்த பையன் வந்தா இந்த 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 மின்ன தேர்வுல இருக்கிற கடைக்கு அனுப்பாத. அது போச்சுக்கிட்டு ஓடியாண்டு என் அம்மா முடியுது.
ம்
சரி, கடைக்கு அடிச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அட என்ன பண்ணாலும் பண்றேன், கதவை சாத்தாதீங்க, கதவை
மயிறு புடுங்க போற.
சார்ஜர் இல்லை, சார்ஜர் ஆஃப் ஆகிடும்.
மட்டும் சாத்தாதீங்க இன்னைக்கு.
ஏன்
சரி, வர சொல்லு, வர சொல்லு.
அங்க
புள்ளைய வர சொல்லு.
ஆ ஆ ஆ, மறுபடி கட்டளை.
ஏய் சொல்றா, அப்பா இருக்காங்களா? படுக்கலாமா?
ஆ
எப்படி?
பதினேழு தான் இருக்குது, கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடும்.
ஆ, முடிச்சுக்க போய்
ஓ நைனா,
இப்போ இதுலயே எதனா போன் வந்து அப்படியே சார்ஜர் ஏற மாதிரி பண்ண முடியுதா?
என் மகனே வீரமுத்து,
ஐயா எல்லாரும் ஐயா தந்தையா
என்ன சொல்லுங்க போட.
ஏற்றி நேரப்பா மல சாத்தி நேரப்பா எல்லாரும் ஐயா தந்தையாரே ஏற்றி நேரப்பா மல சாத்தி நேரப்பா உன் இணையாடி கோடி கோடி
அவன் படுத்துட்டான்.
இணையாடி கோடி கோடி வந்தாரமே உன் இணையாடி கோடி கோடி.
சார்ஜ் போட்டு நானும் அங்க போய் பார்த்துட்டேன்டா.
அப்பா, தங்கள் வார்த்தை வீரமுத்து அநேக வணக்கம்.
என்ன?
என் மகனே, என் மகனே,
உன் மகன் இல்லாத அப்புறம் யாரு நான்?
பக்கத்து வீட்டுக்காரன் மாமா.
என் வீரமுத்து, அரே பிள்ளை காலி தீர்க்க வந்து எந்த பாலானியே கண்ணே, எந்த பாலானியே
மணி
பெருமையோடு வந்திருப்பாய்.
ஒரு அண்ணன் வந்து ஒரு பையன் ஒரு உட்காந்து எடுத்துட்டு போயிருப்பாரு.
ஹே வீரமுத்து, ரொம்ப நாளா ஏழு பொண்டாட்டி கட்டி வீரமுத்து, ஏ பிள்ளை இல்லடா வீரமுத்து, அந்த பிள்ளை கொடிய ஆ நீ திருத்தி வச்சுட்டுறா போ.
ஆமாப்பா. ஆமாப்பா. அப்பா, நீங்கள் மட்டும் இருக்கீங்களே, அம்மா எங்க இருக்காங்க?
ஏன் அதுக்கு ஐயோ
என்னது எந்த நேரம் பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் குத்துறதுலே இருக்கு.
புள்ள இங்க வந்திருக்கிறா, புள்ள வந்திருக்கிறா. அங்க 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 எவனு நுட்டிண்டது
நீ அவனையும் நட்டு எவனையும் இருப்பால போ.
ஏய், இந்த கை உக்கார எந்த நேரமும் அடிச்சுனா இதோ இருக்கிற நான் காட்டுறேன், நீங்க உக்காருமா, நான் காட்டுறேன் நீ உக்காருமா.
என் பையன் எங்க வீரமுத்து? சரி சரி, வர சொல்லு. நீ உள்ள போ.
அவன் கட்டி வச்சுக்கிறானே.
ஏய் ஏய் ஈட குத்த
இதுல பெற்று போ.
ஏமா?
அங்க அங்க போய் திட்டு நாய் பாக்காத, இப்படி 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 ஊர்ல இருக்கிற நாட்டான பாக்காத.
போ.